வைல்டு பேம்போஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா அதனுடைய முப்பதுலேருந்து நாற்பது ஆண்டுகள் வளர்ந்து பூத்து அரிசியை கொடுத்துட்டு அது வந்து செத்து போயிடும். அழிஞ்சிச்சுன்னா திரும்பி அந்த கிழங்குலேருந்து அந்த ரைசோம்லேருந்து வரக்கூடிய கன்று ஏழு வருஷம் அது வந்து ஸ்லீப்பில் இருக்கும். அதுக்கப்புறம் தான் அது உயிர் பெறும். ஆனால் நம்ம இந்த நம்ம அறக்கட்டளை மூலிமா இந்த கொண்டு போகிற இந்த பீமா பேம்போ வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தொடர்ந்து ஒரு தடவை நடவு பண்ணிட்டா போதும், உங்களுக்கு நூறு ஆண்டு, இரநூறு ஆண்டு, முந்நூறு ஆண்டு தொடர்ந்து மூன்று ஆண்டுக்கு பிறகு வருடம் வருடம் அதை வெட்டி எடுக்கலாம். ஒரு நாளைக்கு ஒன்றரை அடி வளர்ந்ததுன்னா பத்து நாளில் பதினஞ்சு அடி இருக்கும். பதினஞ்சு அடி ஒரு மூங்கில் வந்து ஐநூறுரூபாய் இன்றைக்கி. இது வந்து ஒரு சிறந்த பொருளாதார பொருள் இது. இதில் வந்து கட்டில் செய்யலாம், பீரோ செய்யலாம், நாற்காலி செய்யலாம், ஊஞ்சல் செய்யலாம், எல்லா விஷயங்களும் இதில் வந்து செய்யலாம். இதை வந்து விவசாயிகள் வந்து இரண்டாவது ஆண்டுலேயே இருந்து இது ஏணி, குதிரை இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணலாம். எந்த வித இரும்பு பொருளையும் அதில் ஆட் பண்ணாமல் வெறும் சூடு பண்ணி ஹீட் பண்ணி கட் பண்ணி இதில் வந்து ஃபர்னிச்சர்ஸ் பண்ணலாம். மக்கள் வந்து இதை புரிஞ்சுக்கணும், இதை தெரிஞ்சுக்கணும். இணையதளத்தில் நிறைய விஷயங்கள் போட்டிருக்கோம். எங்களையும் வந்து நீங்கள் அணுகலாம், இதை எப்படி தொழிலாக பண்ணுறது அப்படின்னு. உயிர் வேலி, இப்போ எல்லோரும் காங்கிரீட்டு காங்கிரீட்டை வந்து அதிகமாக இந்த மண்ணில் நம்ம போட்டுக்கிட்டு இருக்கோம். எப்படியெல்லாம் போடுறோம், தார் ரோடா, சிமெண்ட் ரோடா, பிரிட்ஜா, கட்டடங்களா நிறைய போட்டுட்ருக்கோம். அதுக்கு இதை குறைக்கிறதுக்கு நம்ம செலவை குறைக்கலாம். இந்த மண்ணில் இருக்க உயிர் சத்தை கொடுக்கறதுக்கு இந்த உயிர் வேலியை நம்ம அமைக்கலாம். இது வந்து ரொம்ப அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. ஒரு பச்சையம், குளோரோஃபில் கண்டென்ட் அதிகமாக இருக்கும். உங்களுக்கு வந்து ஆக்சிஜன் லெவல் அதிகமாக இருக்கும், குளுமை அதிகமாக இருக்கும் இந்த மூங்கில. ஸோ இந்த மூங்கில வந்து அதிகம் பயிர் வைக்கிறதுக்கு நம்ம மத்திய அரசு முன் வந்திருக்குது. மக்களுக்கும் இதை வந்து தகவல்களை நிறைய நாங்களும் விழிப்பு விழிப்புணர்வு பண்ண தயாராக இருக்கோம். மக்கள் என்னுடைய எண் வந்து double eight two five four double seven four six zero, Pasumai four you at Gmail dot com என்ற இணையதளத்தில் வந்து என்னை எவ்வளோ வேணால் கோல் கேள்வி கேட்கலாம். டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் நீங்கள் வந்து எயிட்டீன் ஹவர்ஸ் என்னை வந்து காண்டாக்ட் பண்ணலாம். நான் இது வந்து களப்பணி கிராஸ் ரூட்டில் இறங்கி இந்த மூங்கில முன்னெடுக்கிறேன். எனக்கே இந்த மாதிரி மத்திய அரசு இப்படி ஒரு திட்டம் கொண்டு வரோன்னு எனக்கு தெரியாது. திடீர்னு நம்மளுடைய செய்தியாளர்கள் மூலியமாகவும் மத்திய அரசினுடைய நிர்வாகிகள் மூலம் இதை தெரிஞ்சுக்கிட்டு இந்த செய்தியை வந்து நான் பகிர வந்திருக்கேன். மூங்கில் மேலும் மேலும் நிறைய பயன்கள் இருக்குது. நான் அடுத்தடுத்து இதை சொல்ல நான்.